இருக்குது. பகலிலே வெயிலாக இல்லை, இரவிலே நிலவாகிலும் உங்களை என்ன பண்றதில்ல, சேதப்படுத்துவதில்லை. ஆமா பிரியமானவர்களே, எதுவும் உங்களை என்ன பண்றது இல்ல, சேதப்படுத்துறது இல்ல. ஆஹ் இன்னில இருந்து நீங்க விசுவாசமான வார்த்தைகளை வாயில வச்சு நம்ம பேசணும். என்ன எந்த சூழ்நிலையா இருந்தாலும் என்ன என்ன பண்றது இல்ல, சேதப்படுத்துவதில்லை. வெயிலும் என்ன சேதப்படுத்துவதில்லை, ஆஹ் இந்த இரவும் என்ன சேதப்படுத்துவதில்லை. என் கூட ஏசப்பா இருக்கிறாரு, என்ன ஏசப்பா எந்த சேதமா அணுகாதபடி என்னை பாதுகாத்து கொண்டு இருக்கிறாரு இந்த நாளில அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்தோடு பேசும் பொழுது, விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை அஹ் பேசும் பொழுது, இறுதியத்தில் எடுத்து இந்த வார்த்தையை நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லும் பொழுது எந்த தீங்கும் நம்மளை என்ன பண்ணாது, அணுகாது, எந்த சேதமும் நமக்கு ஏற்படாது. ஆமா, நீங்க எதை குறித்து என்ன பண்ண தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. இந்த வெயில் வந்து உங்களை ஒன்று பண்ண போறது இல்ல. அஹ் இந்த வெயில் வந்து அஹ் உங்களுக்கு ஒரு பாதி.